எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? போன வாரம் பெண் பிள்ளைகளை பெற்ற அம்மாக்களை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி ஆண் பிள்ளைகளை பெற்ற அம்மாக்களை பற்றி பார்ப்போங்க. எல்லா மாமியார்களுமே நல்லவங்க தான். எங்கேயோ ஒரு சில மாமியார்கள் பண்ணுற தவறுகள் எல்லா மாமியார்களுக்குமே கெட்ட பேர் கொடுத்துருதுங்க. நிறைய மாமியார்கள் இன்றைக்கி சமையல் செய்து வச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க. மருமக வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்காக சமையல் செய்து வச்சுட்டு போகிறாங்க. மருமக ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருப்பாங்க, அவங்களுக்கு மதியான சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சுட்டு மாமியார் கிளம்புறவங்க இருக்காங்க. இன்னும் ஒரு சில மாமியாக்கள் பார்த்தீங்கன்னா மருமக வேலைக்கு போவாங்க. அவங்களுக்கு காலையில் டிஃபன் எடுத்து வச்சு சாப்பிட வச்சுட்டு மதியானத்துக்கு டிஃபன் பாக்ஸில் எல்லாம் லஞ்ச் எல்லாம் போட்டு பேக் பண்ணி கொடுத்து அனுப்புகிற மாமியார்களும் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் மாமியார்கள் பார்த்தீங்கன்னா மருமக வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருப்பாங்க. குழந்தைகளை பார்த்துக்க வேண்டி இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவளுக்கு சிரமம் வேண்டாமே, நம்மளே சமைச்சு வச்சுட்டு போயிடுவோமேன்னு சொல்லிட்டு வீட்டில் சமையல் பண்ணி வச்சுட்டு போகிற மாமியார்களும் இருக்காங்க. இப்படி ஒரு மாமியார் உங்களுக்கு கிடச்சிருக்காங்கன்னா ஒரு மருமகளாக நீங்கள் உண்மையிலேயே ரொம்ப லக்கிங்க. இப்போ தான் பையனுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படிங்கிற அம்மாக்களுக்கு, இப்போ நம்ம பொண்ணு பார்க்க போகிறதே நம்ம பையனுக்கு அவனுக்குன்னு ஒரு குடும்பம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பொண்ணு பார்க்க போகிறோம். நம்ம பையன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொண்ணு பார்க்க போகிறோம். நமக்காக வேலை செய்யறதுக்கு மருமகளை எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு மட்டும் நமக்கு வேண்டவே வேண்டாங்க. ஒருவேளை மருமகளை தனி குடித்தனம் வைக்காமல் உங்களோடவே வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வர்ற மருமகளை மக மாதிரி பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது முடியுங்க. இந்த காலத்தில் மாமியார்களும் மருமகளை மகளாக ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி வர்ற மருமகளும் மாமியாரை அம்மாவாக அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் இப்போ இல்லைங்க. பையனை பெற்ற அம்மாக்கள் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச அம்மாக்கள் சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுங்களா? என் பையனை நான் கஷ்டமே தெரியாமல் வளர்த்துருக்கேன், நான் கஷ்டப்பட்டு என் பையனை வளர்த்துருக்கேன், இதைத்தான் சொல்லுவாங்க. இதை சொல்லாத அம்மாக்கள், அதுவும் பையனை பெற்ற அம்மாக்கள் கிடையவே கிடையாதுங்க. ஆனால் பிள்ளையானாலும் பையனானாலும் ரெண்டு பேரை பெற்ற அம்மாக்களுமே எல்லா அம்மாவுமே பொண்ணாகட்டும் பையனாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் வளர்த்துறோம் இல்லைங்களா? கஷ்டப்படாமல் யாரும் வளர்த்த முடியாது. அதே மாதிரி பெண் பிள்ளைகளை பெற்ற அம்மாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டை பிள்ளைகளுக்கு கஷ்டமே தெரியாமல் வளர்த்துவாங்க. ஏன்னா போனவக்கு எப்படி இவளுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியாது, போனவக்கு கஷ்டப்படுவாளோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் கஷ்டம் தெரியாமல் வளர்த்துவோன்னு சொல்லி தான் வளர்த்துறாங்க. அதனால் இனிமேல் பையனை பெற்ற அம்மாக்கள் தயவு செய்து இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லாதீங்க. அதாவது கஷ்டப்பட்டு வளர்த்தனேன் கஷ்டப்பட்டு வளர்த்தனேன்னு சொல்லிட்டு, பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நம்ம கடன் வாங்கி படிக்க வைக்கிறோம், கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறோம் இல்லைங்களா? கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. நம்ம கடன் வாங்கி படிக்க வச்சதுக்காக அவங்ககிட்ட இருந்து நம்ம ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக சொல்கிறது தான். பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் படிக்க வைக்க வேண்டியது நம்ம கடமை. அதுக்காக தான் நம்ம படிக்க வைக்கிறோம். அவங்க லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம படிக்க வைக்கிறோம். நம்ம கடமையை நாம் சரியாக செய்யும்போது நம்ம பசங்க அவங்க கடமையை செய்ய தவற மாட்டாங்க தானே? கண்டிப்பாக நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அம்மா அப்பா பார்த்துக்க வேண்டியது பிள்ளைகளோட கடமை தான். ஆம்பளை பிள்ளையாகட்டும் பொம்பளை பிள்ளையாகட்டும் அவங்களுடைய கடமை வந்து அவங்கவுங்க அம்மா அப்பாவை பார்க்குறதா இருக்குது. பையனை பெற்ற அம்மாக்களாகிய நாம் செய்கிற தப்பு என்ன தெரியுங்களா? இப்போது நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும். நம்ம வீட்டுக்காரருடைய சம்பாத்தியம் கம்மியாக இருக்குது. அதே சமயம் நம்ம பையனை வந்து நல்லா படிக்க வச்சு வேலைக்கு வந்துட்டான்னா அவன் சம்பாரித்து நமக்கு வீடு வாங்கி வைப்பான் அப்படின்னு எதிர்பார்க்குறோம் பார்த்தீங்க இல்லையா? அங்கே தான் நம்ம தப்பு பண்ணவே ஆரம்பிக்கிறோம். ஒரே பையனாக இருக்கிற பட்சத்தில் அவங்க வாங்கி வைக்கிற வீடு அவங்களுக்கு தான் போகும். ஸோ நம்ம பையனை வாங்கி வைக்க சொல்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. இப்போ 2 பசங்க ஒரு பொண்ணு, 3 பசங்க இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது EMI யார் கட்டுறதுங்கிறது இவங்களுக்குள்ளேயே பிரச்சனை வரும். அதாவது கல்யாணம் ஆகாத வரைக்கும் பிரச்சனை வராது, கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு இருப்பாங்க. அந்த பையன் படித்து முடித்து வேலைக்கு வந்து அவன் சம்பாத்தியத்தில் இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நிற்பாங்க. இதுவுமே அந்த பையனுக்கு நம்ம தர ஒரு சுமை தான். இது ரொம்ப தப்புங்க. இந்த மாதிரி பண்ணும்பொழுது அந்த பையனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய தடை விழுகும். இது கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுவான், அந்த கடனை அடைச்செடுத்தா அதுக்கப்புறம் அவனுக்குன்னு ஒரு லைஃப் அமைக்கணும். இதெல்லாம் அவனுடைய குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளாக மாறிடும். உங்கள் பிரச்சனை கொண்டே அங்கே சுமத்துற மாதிரி ஆயிரும். நம்ம குழந்தைகளுக்கு, அதாவது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஒரு பையன் ஒரு பொண்ணு, 2 பையன் 2 பொண்ணு, அந்த மாதிரி எப்படி இருந்தாலும் சரி, நம்மளால் என்ன முடியுமோ நம்ம கடமையை செய்வோம், சரிங்களா? இதையே வந்து பையன் பிறந்துட்டாங்கிறதுக்காக வந்து அவங்க மேலே சுமத்தவே கூடாது. சுமத்தினோம்னா அது பையன் வாழ்க்கையில தான் பெரிய பிரச்சனையாக முடியும். சரிங்க, அப்படியே வந்து ஒரு வீடு வாங்கியாச்சு, பையன்தான் EMI கட்டிகிட்டு இருக்கான்னு வைங்க. இப்போ 2 பசங்க 4 பசங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும். அப்போ ஒவ்வொரு பசங்களுக்கும் ஒவ்வொரு ஷேர் இருக்கும் EMIயில் இல்லைங்களா? அப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு கல்யாணம் ஆச்சுனாலும் நீ இவ்வளோ ஷேரை கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் போட்டுருங்க. பசங்க கொடுத்துட்டு போகிறாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி மருமகிட்டையும் வந்து சொல்லிட்டீங்கன்னா எந்த மருமகளுமே இதுக்கு தடையாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா கண்டிப்பாக அதில் கடமை இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். மாமியார் மருமகள் பிரச்சனையே பணத்தை வச்சு தாங்க வருது.
மாமியார் வீடு வந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலைமையில் இருக்குது அப்படின்னா பையனுடைய வருமானத்தை நம்பி இருக்கும் பொழுது அந்த பையனை வெளியில் விடமாட்டேன்னு சொல்லுவாங்க. மருமக வந்து தனியாக போகணும்னு சொல்லுவா. அப்படி இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பமாகும். இதனால் நமக்கு தேவையான அமௌண்ட் என்னவோ அதை பையன்கிட்ட கொடுக்க சொல்லி வாங்கிட்டு அவங்கள தனியாக அனுப்பிச்சிட்டோம்னா அவங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க. நமக்கு என்ன தேவை? அந்த பணம் மாதமானா கொடுத்துட்றாங்களா, வாங்கிட்டு நம்ம வாட்டில் நம்ம வேலையை பார்ப்போம். அவங்கள தனி கொடுத்துன்னு வச்சுட்டோம்னா அனாவசிய செலவு பண்ணுவாங்க, பையனோட சம்பளமெல்லாம் தீந்து போயிடும் இப்படிங்கிற கணக்கெலாம் நம்ம யோசிக்கவே வேண்டாங்க. அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும். மாதமானா அந்த நம்ம பையனுடைய பங்கு என்ன, அந்த அமௌண்ட்டு மட்டும் கேட்டோம்னா அவங்க கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அவங்க வாட்டில் அவங்க லைஃப்பை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க இல்லைங்களா? இந்த பணத்தை மிச்சம் பண்ணணுங்கிறதுக்காக மருமகளை வீட்டில் வச்சுட்டு அதை செய் இதை செய் இப்படி செய்யாத அப்படி செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது ஒரு மன வருத்தம், நமக்கு ஒரு மன வருத்தம் இல்லைங்களா? இது நம்ம பார்க்கவே வேண்டாம். சிவனேன்னு தனியாக விட்டுருவோம். உங்கள் மாமியார் இதில் எந்த கேட்டகரியில் வர்றாங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பணத்தை அடிப்படையாக கொண்டு மாமியார் மருமகளுக்குள்ளே வர பிரச்சனைகள் வந்து கடைசியில் என்ன ஆகுது தெரியுங்களா? மகனும் மருமகளும் டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருது. அதனால் தயவு செய்து பையனை பெற்ற அம்மாக்களே மகனையும் மருமகளையும் தனி குடித்தனம் வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம வந்து தலையிடாமல் இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கும் பிரச்சனை வராது, அவங்களுக்குள்ள டைவர்ஸும் ஆகாது. நம்ம போய் எதுவும் இடையில பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா இல்லைங்க.